ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் கையில் என்ன வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக மொறு மொறுன்னு காரா பூந்தி ஒன்று செஞ்சுருக்கோம் நம்ம ஃபேன்சி கிச்சனில். சாஃப்டாக வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு இனிப்பு பூந்தி ஒன்று செஞ்சுருக்கோம். வாங்க ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு வந்து காரா பூந்திக்கு மாவு எடுத்துக்கிறோம்.
நம்ம இப்போ
இதில் நம்ம ஒரு டம்ளர் மாவு எடுக்கிறோம். கடலை மாவு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கலக்கிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கியாச்சு. நம்ம அடுப்பில் வந்து வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டி வச்சு இதில் எடுத்து எடுத்து போடுவோம்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரண்டி மேலே ஊற்றி ஊற்றி தட்டி விட்டாலே எல்லாம் உளுந்துரும். அடுப்பை வேகமாக வச்சு இந்த மாதிரி பண்ணுங்க.
உனக்கு மிச்சம் பிடிக்குமா?
கண்ணு
வீடியோ எடுக்கிறேன். இங்கே ஹாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்துருவோம். எல்லா மாவும் இதே போல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கையை வச்சு தேய்ச்சி விடணும்னு அவசியம் இல்லை. இப்படி போட்டு இந்த மாவை கொஞ்சம் ஊற்றி இப்படி தட்டி விட்டாலே எல்லாம் கொட்டிடும் உள்ளே. எங்கள் வீட்டு குட்டிசுங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருச்சு ஸ்கூலு. அதனால் என்னாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்டுச்சுங்க. சரி இன்றைக்கி கார பூந்தியை போட்டுருவோம். இனிப்பு பூந்தி ஒன்று கார பூந்தி ஒன்று போட்டுருவோம். அதனால் இன்றைக்கி இப்போ இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கீழே உள்ளதை எடுத்து வச்சு முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி நிறையா போட்டுக்கலாம். ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், லைட்டாக போட்டு ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. போதும். நீ கார பூந்தியெல்லாம் ஒன்று பொரிச்சு எடுத்தாச்சு. இல்லை முந்திரி பருப்பையும் வறுத்து போட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஜீரா காய்ச்சிக்குவோம். ஒரு டம்ளர் மாவு எடுத்தோம். இப்போ ரெண்டு டம்ளர் சர்க்கரை போட்டுக்குவோம். போட்டுருக்கோம்.
ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கோம், அரை டம்ளர் வச்சுட்டோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஜீரா பாகு கொதிக்குது. இதுக்கு பாகு பதம் தேவையில்லை. கொதிக்க ஆரம்பிச்சிருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். அப்படி பிசுக்கு பதம் வருதான்னு பார்த்துங்க. இல்லை இன்னும் வரல. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்சா kara boondi அதில் போட்டுக்கலாம். பொரிச்சு வச்சா kara boondi அதில் போட்டுக்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து kara boondi காரத்தில் செய்கிற kara boondi போட்டுக்குவோம். இது வந்து இனிப்புக்கு செஞ்சாச்சு. இது ஒரு மணி நேரம் ஊறணும். இந்த ஒரு மணி நேரத்துக்கு இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க பெரட்டி பெரட்டி கிண்டி விட்டு வைங்க. எல்லாம் ஃபுல்லாக நல்லா ஊறிடும். இப்போ இனிப்பு பூந்தி கலக்கின பாத்திரத்துலையே கார பூந்திக்கு மாவு கலக்கலாம். அதே போல் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கோம். இதிலே கொஞ்சம் மாவு இருக்குது மிச்சம், அதிலே போட்டுக்கலாம். இனிப்பு பூந்திக்கு நம்ம வந்து ஒரு பிஞ்சு உப்பு தான் போட்டோம். இனிப்பில் போட்டோன்னா உப்பு எடுத்து கொடுத்துரும். உப்பு போடலை, நம்ம ஒரு பிஞ்சு தான் போட்டோம். இதுக்கு நம்ம வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அதே போல் ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்குவோம். இது விஸ்கு வச்சு இப்படியே கலக்கிக்கலாம், கட்டி இல்லாமல். இன்றைக்கி செய்கிற மாதிரி தான் அதே போல் கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். இதில் காரம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிடையில். நல்லா கட்டி இல்லாமல் இப்படி கலக்கிக்கலாம். மாவு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கியாச்சு. இப்போ வந்து இதுக்கு எண்ணெயை காய வச்சுக்குவோம் காரத்துக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, காரத்துக்கு போட்டுக்குவோம். பிஸ்மில்லா. போட்டது நல்லா செவந்துருச்சு, வெந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு அடுத்தது போட்டுக்கலாம். இப்போ நாலஞ்சு பூண்டு அப்படி தட்டி பொரிச்சுக்கலாம். இதில் எண்ணெயை போட்டு ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி இப்படி போட்டுக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், லைட்டாக வறுத்து போட்டுக்கலாம். இதில் இந்த கடலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வீட்டில் வறுத்து வச்ச கடலை தான், இதை போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்ச கடலை இப்படி எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை கழுவி வச்சுருக்கோம், அதையும் போட்டு பொரிச்சுக்கலாம்.
அடுப்புல பொரிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனிப்பு பூந்தி ரெடி ஆயிடுச்சு, மொறு மொறுன்னு காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.